ஆன்மீகத்தில் சில விஷயங்கள் நம்மை ஆச்சரியத்தில் ஆள வைக்கும். திருமாலின் புகழ் பாடியவர்கள் ஆழ்வார்கள் என புகழப்படுகின்றனர். இவர்கள் திருமாலின் புகழ் குறித்து பாடிய பாசுரங்கள் கேட்க கேட்க இனிக்கும். மார்கழி மாதத்தில் ஆண்டாள் பாடிய திருப்பாவையை கேட்காதவர்கள் இருக்க முடியாது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என துவங்கும் திருப்பாவை கேட்க கேட்க தித்திக்கும். இந்த ஆழ்வார்களிடம் ஒரு விசேஷம் இருக்கிறது. ஆழ்வார்களில் முதல் மூவரான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகியோர் ஒரே ஆண்டில் ஒரே மாதத்தில் அடுத்தடுத்த நாளில் பிறந்தவர்களாவர். தொண்டரடி பொடியாழ்வார், ஆண்டாள், பொய்கையாழ்வார் ஆகிய மூவரும் செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்களாவர். நம்மாழ்வார், மதுரகவியாழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் வெள்ளிக்கிழமைகளில் பிறந்தவர்களாவர். ஆழ்வார்கள் குறித்து இந்த செய்தி உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கிறது தானே?